ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு திரைப்பட இசையை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை நாங்கள்லாம் தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம் அந்தளவுக்கு நீங்கள் அவங்க ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறீங்க ஏதாவது சூழல் செய்திகள் இருப்பான்னு ஒன்று அதெல்லாம் ரொம்ப வாய் நம்ம அப்படின்னு ஒன்று பேசக்கூடாது இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசா சார் பிரகாஷ் அவர்கள் தான் ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து அப்போ சொன்னார் எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்துருக்காரு அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டறோன்னா இல்லை அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நாங்கள் வந்தேன் ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா ஸ்ரீகாந்த் தேவா எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் சம்பந்திகள் சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்யூன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப நல்லா நான் சொல்ற மாதிரி இருந்தது ரொம்ப நன்றி அதில் என்னென்ன இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறைசல்லாமல் இல்லை ஏன்னா வந்து பத்திரிக்கையை பார்த்தேன் அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடலை ரெண்டு அறிவிப்பு வந்தது ரெண்டு அறிவு இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும் பிஆர்ஓ யாரும் தயவு செய்து மாட்டிக்குவாங்க இந்த பிஆர்ஓ யார் வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான் போடல டிசைனர் போடல மறந்துட்டார் சார் டிசைனர் போல செக் பண்ண வேண்டியது யாரு வாங்க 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 செக் பண்ண வேண்டியது யாரு முக்கியமா தலைவரே அவர் செக் பண்ண வேண்டியது டைரக்டர் மறந்துட்டார் டைரக்டர் சார் வாங்க டேரக்டர் வாங்க சார் பிளீஸ் நெக்ஸ்ட் டேரக்டர் அழைக்கிறேன் ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு தர மாட்டோம் நாங்க விட மாட்டோம் எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டுங்க சாரி ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது அப்ப என்ன சார் அர்த்தம் இல்லை தமிழ் தெரியல எனக்கு கரெக்டாக தெரியுது இல்லை இல்லை நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான் அவருடைய பாடல்களும் இந்த படம் உருவாயிருக்கு அவர் நீங்க போடாம எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு சாரி சாரி சார் சாரி கேட்டுக்கிறேன் இது இதை நீங்க பேட்டியில சொல்ல போது சொல்லுங்க பயிர் விட்டுட்டோம் அதனால தயவு செய்து மன்னிச்சுக்கணும்னு சொல்லி எடுக்கிறேன் தமிழ்ல தமிழ்ல போட்டு தமிழ்ல போட்டு கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது ஓகே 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 இல்லை எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா ஒரு இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லணும் இல்லையா ஆர் சுந்தரராஜன் வந்தார் சொந்தவங்க சரி அவர் நல்லா பேசுவார் சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்துன்னு போயிட்டார் குற்றம்னு தவிர இதை குற்றமாக நினச்சேன் எனக்கு தெரியல என்ன என்ன பார்த்துட்டு போயிட்டார் அப்போ நான் குற்றமா என்ன இப்படி சொல்கிறேங்க வேற சார் ஓகே ஓகே இல்லை ரொம்ப நிறைய நண்பர்கள் எனக்கு அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதேமாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே எல்லாரும் பற்றி சொல்கிறது தான் அவ்வளோ அருமையாக சொல்லலாம் அரவிந்த்ராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்க பண்ணி நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்கள் அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது இப்போ நான் கூட தான் கோழி போகுதுன்னு படம் எடுத்தேன் கோழி போகுதுன்னு படம் எடுத்தேன் கரகட்டக்காரன் எடுத்தேன் சின்னவர் எடுத்தேன் ஒரு பதி பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கா அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு போல் பிடிச்சிட்டோம் அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்க சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறது இல்லை அதனால தான் அவங்க படம் நல்லாயிருக்கு இல்லைடா நம்மளுக்கு கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது அவங்கவுங்க அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச்சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும்போது ஒன்று வலுசில் என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்யணும் ஒன்று போட்டுக்கலாம் நம்ம இப்போ இதில் போடுறோம் யூடியூப்ல போடுறோம் சீன்ஸு அது மாதிரி ஒரு சைண்டி மனிச்சின அவங்க ரீல் காட்டி கூட இதை இப்படி பண்ணிட்டேன் ஒன்று என்ன பண்ணுவோம் அது அதோட கட் பண்ணிக்கலாம் அப்புறம் ஒரு காமெடி சீன் வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கற சரியா எங்களை என்னென்னு அப்படி சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களே ஒரு ட்ரெயிலர் மாதிரி சீன்ஸ் போட்டிங்கன்னா என்ன பாட்டில் எல்லாம் குதிக்க செய்கிறாங்க அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது குறையா அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றது கண்ணாக நான் சொல்லி தான் தருவேன் என்ன இல்லை வெறும் பாடலில் பார்க்குறோம் அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ண முடிக்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன் இல்லை நீங்க சொல்லி இந்த மாதிரி போட சொல்ல டேரக்டர் டேரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும் குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது நல்ல லிப்மூட்லாம் ரொம்ப நல்லா பண்றது ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை அவ்வளோ அருமையாக பட்டிருக்கு வேற யாரை பற்றி பேச

வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க நல்லா பேசுனாங்க நல்லா நிறைய படம் பண்ணிருக்காங்க நல்லா நமக்கு இன்னைக்கு ஒரு இப்போ மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து வந்தது நமக்கு வந்து அப்போ இது பண்ணாங்க அம்மா நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள் சும்மா ஜாலிக்காக அதெல்லாம் பேசுகிறேன் ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம் ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டு இருக்கீங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம் அதுக்கு தான் இந்த சீனை நான் பொறுத்தறோம் நீங்கள் அடித்த ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எதுவாக இருந்தாலும் இது குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது இதை வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சஷ்டத்தை சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்னை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கு வச்சாங்க நல்ல விருந்துகள்லாம் போட்டு நல்லா கவனித்தாங்க அங்கேருந்து முகாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க இன்றைக்கு பார்த்தா அவருடைய சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாளர்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பார்க்குறேன் ஃபுல்லாக சினிமா ஆட்களில் அத்தனை பேரும் அவருக்கு வழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப தோசை தினம் தினம் அவன் வந்தாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு சமாச்சாரம் படத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லை நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக பாட்டி பண்ணுவாங்க சாங்லேயே நம்ம ரெண்டு வீட்டுக்கு தொழில் விதித்தோம் அதனால் அது பின்னடியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்கள் பொறுப்பு அல்லது நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்கள் சொந்தம்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இவ்வளவு முன்னால் நான் பேசுறது காரணம் என்னென்னா நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்குது இல்லைங்களா அது நாவலூர் ஒரு தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓடைய வீட்டு பர்த்டே ஒன்று அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போனோம் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகிடும் அதுக்காக தான் கொஞ்சம் நாளில் பேசிட்டு போகிறப்ப பேச போகிறேன் அவ்வளோதான் அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட பேர் கேட்டுறாங்க உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்ன சார் தாடி ஆ செலில் அவர்களுக்கே வரவேற்பு தங்கி நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் சார் ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடந்து விட்டுருக்கிறோம் இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம் ஆகிய எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் விஷயம் பார்த்தீங்களா இத்தனை பேர் கண்ணா பையன் சந்திராயன் அவர்கள் போடி எங்கள் ஊர் பக்கத்து ஊர் அது பழைய பண்ணப்புறம் சின்னத்தாயி பெத்த மகன் புத்தி ஏ பக்கத்து ஊர் நாங்கள்லாம் வந்து அவர் உகரத்தை பார்க்குறோம் நல்லா இருக்க ஆனால் இந்த இதில் வந்து என்ன குடும்பமா அது ஆ இல்லை இல்லை அது இல்லை இதுமா நீங்க ஒரு இதுல இருந்து குரல் தப்பிச்சு ஓடி இருந்தீங்களா ஒரு ஒரு ஷோல பிக் பாஸ் என்ன அவ்வளவு பயன் குரல் ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆள் போட்டு அடிச்சுட்டாங்களா அது பெரிய கதை அதெல்லாம் சொல்லிடுங்கப்பா சொல்லிடுங்க என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்த வந்து தப்பு தப்பிச்சு ஓட பாக்குறவங்க கரெக்டா புடிச்சாங்க அவளை புடிச்சாங்க இங்க போறா என்ன அது மாதிரி அது நிஜமாக உள்ள நிறைய சோதனை மேல் சோதனை போதும் மேடம் சாமிட்டு திருப்பார் நினைக்கிறேன் வாழ்க்கைகள் நான் நல்லா வாங்க நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீ எல்லாமே வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும் எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்கிறீர்கள் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேறு என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் அனை போடு தாயே நதி காய நேராமல் நீர் ஊற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் விளமான தாயே பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே ரசிப்போர்கள் தேடி இசை ஊட்டு தாயே இசை பாட்டு இனி பார்க்க தாயே மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரம் தரும் அந்த வணங்கினோ முன்னை என்று வாழ்த்து அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா இப்போது அகில உலகம் எல்லாம் விசாரீசு இடத்துக்கொண்டிருக்கிறார்கள் தேவாவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிடுறேன் இதை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம் அதுக்கு தான் அவர் இந்த வயசுல நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன் அதனால பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கம்மா ஓகே அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்தில் இருந்தால் அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன் நன்றி நன்றி